அனைவருக்கும் வணக்கம். கவிதை தலைப்பு எல்லை வீரர்கள். போர்க்களத்தில் நீ சிந்திய உதிரங்கள், அது சொல்லும் உனது வீரத்தின் பெருமைகள். போர்க்களத்தில் நீ சிந்திய உதிரங்கள், அது சொல்லும் உனது வீரத்தின் பெருமைகள். நீயே தியாகத்தின் கரங்கள். உன் உறங்கா இரவுகளில் தோன்றுகிறது எங்களின் சுதந்திர இறகுகள். உன் உறங்கா இரவுகளில் தோன்றுகிறது எங்களின் சுதந்திர இறகுகள். நீ மதம் பார்த்திருந்தால் மங்கியிருக்கும் நம் நாட்டின் மகத்துவம். நீ மதம் பார்த்திருந்தால் மங்கியிருக்கும் நம் நாட்டின் மகத்துவம். இவையே உமது தனித்துவம், இவையே உமது தனித்துவம். உன் குடும்ப ஏக்கங்கள் மறந்தாயே, உன்னால் குடும்பங்களோடு நாங்கள் மகிழ்ந்தோமே. உன் குடும்ப ஏக்கங்கள் மறந்தாயே, உன்னால் குடும்பங்களோடு நாங்கள் மகிழ்ந்தோமே. உன் கவசத்தில் ஒளிந்திருக்கிறது நம் நாட்டின் சுவாசம். உன் கவசத்தில் ஒளிந்திருக்கிறது நம் தாய் நாட்டின் சுவாசம். எப்பொழுதும் உன் மீது எங்களுக்கு நேசம், எப்பொழுதும் உன் மீது எங்களுக்கு நேசம். விதையாக மீண்டெழுந்து நாட்டை காக்கும் விருட்சமாய் நீ. விதையாக மீண்டெழுந்து நாட்டை காக்கும் விருட்சமாய் நீ. பதுகுழியிலிருந்து பாயும் வங்க புலியாய், வீரத்தின் வாசலாய், சீரும் சிங்கமாய். பதுக்குழியிலிருந்து பாயும் வங்க புலியாய், வீரத்தின் வாசலாய், சீரும் சிங்கமாய், விடாமுயற்சியோடு பயணிப்பவனாய், விவேகத்தோடு எதிரியை வீழ்த்துபவனாய், விடாமுயற்சியோடு பயணிப்பவனாய், விவேகத்தோடு எதிரியை வீழ்த்துபவனாய், நம் நாட்டின் காவல் தெய்வமாய், திடத்தோடு திகழும் எல்லை வீரனாய், நம் நாட்டின் காவல் தெய்வமாய், திடத்தோடு திகழும் எல்லை வீரனாய். உமக்கு எனது வீர வணக்கம், இக்கவியே உனக்கு சமர்ப்பணம். உமக்கு எனது வீர வணக்கம், இக்கவியே உனக்கு சமர்ப்பணம். நன்றி, வணக்கம். அன்புடன் குசன்.
வணக்கம். கவிதை தலைப்பு எல்லை வீரர்கள். இமயம் கூட இமை மூடினாலும் உன் இமை மூடாதிருக்கிறாய். இமயம் கூட இமை மூடினாலும் உன் இமை மூடாதிருக்கிறாய். இந்தியாவை இருதயத்தில் கொண்டு சுவாச காற்றில் கூட சுயநலத்தை துறக்கிறாய். இந்தியாவை இருதயத்தில் கொண்டு சுவாச காற்றில் கூட சுயநலத்தை துறக்கிறாய். ஆயுதம் ஏந்திய நீயோ ஆயிரம் எதிரிகளை எதிர்க்கிறாய். ஆயுதம் ஏந்திய நீயோ ஆயிரம் எதிரிகளை எதிர்க்கிறாய். மரணத்தை முன்பே பதிவு செய்து அனைவரது ஜனனத்தை காக்கிறாய். மரணத்தை முன்பே பதிவு செய்து அனைவரது ஜனனத்தையே காக்கிறாய். வாழ்வு முடிந்த பின்னே வாங்கினாய் விருதினை. வாழ்வு முடிந்த பின்னே வாங்கினாய் விருதினை. வெளுத்து வாங்கும் வெயிலிலும் இரத்த நாளங்கள் சுருங்கும் பணியிலும் தன் உயிரை துச்சமென நினைத்து பணி செய்தாய்.
தோட்டாக்களை தோளில் வாங்கிய நீ முதுகை காட்டி ஓடுவதில்லை, அதை நெஞ்சில் வாங்கத்தான் நெஞ்சை நிமிர்த்தினாயோ? தோட்டாக்களை தோளில் வாங்கிய நீ முதுகை காட்டி ஓடியதில்லை, அதை நெஞ்சில் வாங்கத்தான் நெஞ்சை நிமிர்த்தினாயோ? வீர மரணம் அடைந்தாலும் உன் ஆவி தேசிய கொடியை சுற்றி வருகிறது. வீர மரணம் அடைந்தாலும் உன் ஆவி தேசிய கொடியை சுற்றி வருகிறது. எதிரியை எதிர்க்கும் எல்லை வீரனே, நாட்டை காக்கும் நல்லுயிரே, இக்கவியை எழுதியது விளையும் பயிரே. நாட்டை காக்கும் நல்லுயிரே, இக்கவியை எழுதியது விளையும் பயிரே. நன்றி, வணக்கம். அன்புடன் மாலவன்.